புரிந்து இயக்கம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அதோடைய அரசியல் பிரிவுதான் மனிதநேய மக்கள் கட்சி. இந்த மனிதநேயம் என்பது எல்லா சமூக மக்களின் சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி. என் அன்பு உறவுகளே, ஒரு வார காலமாக வலைதளங்களை பார்த்தோம் என்றால் தெருப்பொறுக்கிகளும் தெரு நாய்கள் எல்லாம் மனிதநேயத்தை பற்றி பேசுவதும் இந்த சமூகத்தின் மீது போரிடுவது போன்று பேச்சுகளை அமைப்பதும் மாமன் மச்சனாக என் இந்து சமூக மக்கள் உறவோடு அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சனாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மத்தியிலே வெறுப்புணர்வை உண்டாக்கக்கூடிய பேச்சுகளை வலைதளங்களில் பார்க்கின்ற பொழுது எங்கள் நெஞ்சமெல்லாம் குமுறி எழுந்தது. இந்த தேசத்தின் மீது எப்போதெல்லாம் இந்த தேசத்தின் மக்கள் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய ஒரு காற்றாற்று வெள்ளம் போன்று வருகின்ற இந்த பாசிச பயங்கரவாதிகளை தடை கொண்டு எதிர்கொண்டு நிறுத்தக்கூடிய மாபெரும் சக்திதான் மனிதநேய மக்கள் கட்சியின் தொண்டர்கள். இது யார் உருவத்தில் வந்தாலும் சரி, அது அண்ணாமலை உருவத்தில் வந்தாலும் சரி, அமித்ஷா உருவத்தில் வந்தாலும் சரி, மோடி என்ற பிரதமருடைய உருவத்தில் வந்தாலும் சரி, ஹெச் ராஜா போன்ற கேவலமானவர்கள் உருவத்தில் வந்தாலும் சரி, அதை தடை கொண்டு எதிர்கொண்டு துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பேரமைப்பு தான் மனிதநேய மக்கள் கட்சி. திருப்பரங்குன்றம் என்றால் திரும்பி பார்க்கின்ற இடமெல்லாம் பக்தர்களின் கூட்டம். அது திருப்பரங்குன்றமாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூராக இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, ஆனால் அங்கு சமத்துவம் என்பது தலை தூக்கி இருக்கின்றது. பழனிக்கு சென்றால் பழனியின் அடிவாரத்தில் இஸ்லாமிய பெருமக்கள் வணிக வளாகங்களை அதிகமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திருச்செந்தூர் சென்றால் திருச்செந்தூர் கோவில் மலையும் அப்படித்தான் இஸ்லாமிய மக்களும் இந்து மக்களும் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். இந்த ஹெச் ராஜா போன்ற அயோக்கியர்கள் இந்த மக்களை பார்த்து ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது என்று இஸ்லாமியர்களை பார்த்து சொல்லவில்லை. இந்து மக்களை பார்த்து இந்து மக்களுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும், மோடி அவர்களே இந்து கூடாது, உண்மை கூடாது என்று ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று 3 நாளைக்கு முன்னால் ஹெச் ராஜா அவர்கள் பத்திரிகையிலே செய்தி வெளியிடுகிறார்கள். ஹெச் ராஜாவுக்கு சொல்லுகிறோம், இது தமிழ்நாடு, பெரியார் மண், காயிதே மண், காமராஜர் மண், தேவர் மண். இங்கு இருக்கின்ற ஒவ்வொரு பேரும் சமத்துவம், சமூக நீதி, சமூக அக்கறையோடு சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள். இங்கு ஹெச் ராஜா போன்றவர்கள் அல்ல. இந்த நாட்டை ஆண்டு 5 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த கோவில்களில் ஆடுகளையோ கோழிகளையோ வெட்டக்கூடாது என்று சொன்னபோது இந்து மக்கள் ஒன்று திரண்டு அம்மையார் கொண்டு வந்த சட்டத்தை கொண்டு வரும் என்று சொன்னதை திருப்பி வாபஸ் வாங்கி வச்ச பெரியார் மண்ணில் கட்சி ராஜா அல்ல, அண்ணாமலை அல்ல, எந்த எவராலும் எதையும் இங்கே கொண்டு வர முடியாது. நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம், ஆணித்தரமாக சொல்லுகிறோம், எங்களுக்கு நீ எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. சமூக நீதி மண்ணில் எவன் இங்கு பயங்கரவாதத்தை பேசுவதோ, எவன் இங்கு கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று பேசுகிறானோ அவனெல்லாம் இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே பின்னங்கால் புரட்டி அடிக்க ஓடக்கூடிய, ஓடி அடிக்கக்கூடிய பெரியார் மண்ணில் எவனோட பேச்சையும் இங்கு எடுபடாது என்பதை இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு உறவுகளே, ஜமாத்தாளர்களே, சமூக இளைஞர்களே, சமுதாயத்தின் மீது அக்கறை இல்லாமல் செல்போனில் தன் வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, கஞ்சாவில் முழுமையாக வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களே, உங்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் அழைப்பு விடுகிறேன். வாடா என் நண்பா, தோழா, சகோதரா, வா. நாளை இந்த தலைமுறையை, நாளை இந்த சமூகத்தின் முதுகெலும்பை தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் தம்பியே, அண்ணனே, ஓடி வா. சமுதாயத்தின் நலன் காக்க சமூகத்தின் மீது பல்வேறு அம்புகள் எறியப்படுகிறது. அந்த அம்புகளை தன் நெஞ்சத்தின் மீது நின்று இந்த சமூகத்தை அரணாக திரளாக பேணி பாதுகாப்பதற்கு ஓடி வா. அன்பு தோழர்களே, சகோதரர்களே, மனிதநேய மக்கள் கட்சி உங்களை அழைக்கிறது, அழைக்கிறது. 95இல் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேரமைப்பை தமிழகத்திலே கொண்டு வந்து சீரழிந்து கிடந்த இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த சமூகத்துக்காக போராடக்கூடிய மாபெரும் சக்தியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இளைஞர்களை வார்த்தெடுத்தது. 47 வயதை கடந்து இந்த சமூகத்தின் அக்கறை கொண்டு நான் பேசுகிறேன். 19 வயதில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற கொடியை ஏந்தி சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு பல்வேறு வழக்குகளை, சிறைச்சாலைகளை சந்தித்து விட்டு உங்கள் மத்தியிலே 47 வயதை கடந்து நான் உங்கள் மத்தியில் பதிவு செய்கிறேன். இளைஞர்களே, சமூகம் அழிவதற்கான இங்கு பல்வேறு அம்புகளை எறிகிறார்கள். அது RSS, Hindu முன்னணி, BJP, Bajrang Dal போன்ற அமைப்புகள் இன்னைக்கு இந்த சமூகத்தை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று வக்பு வாரிய சட்டம் ஒன்றை கொண்டு வந்து, அந்த சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்து உன்னுடைய சொத்துக்களை, உன்னுடைய மகளாக்கள் சொத்துக்களை அபகரிப்பதற்காக, இந்த சொத்துக்களை எல்லாம் புடுங்குவதற்காக இந்த சமூகத்தின் மீது மிகப்பெரிய போரை திரித்திருக்கிறார்கள். அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் இளைஞர்களே வா, சமூகத்தின் மீதும் ஜமாத்தின் மீதும் நாளை மறுமையின் மீதும் அக்கறை கொண்டு வா. உன்னை அழைக்கிறது மனிதநேய மக்கள் கட்சி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். கரம் கோப்போம், வெல்வோம். இந்த தேசத்தில் அந்நிய சக்திகளை, இந்த தேசத்தில் RSS பயங்கரவாதிகளை, இந்த தேசத்தில் சமூக நல்லிணக்கத்தை.